அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 159 பாடங்கள் முடிந்த இன்ஷா அல்லாஹ் 160வது பாடத்தை இன்று நாம் காண இருக்கிறோம். பாருங்கள், இந்த கிதாபை இதுடன் நாம் என்ன செய்ய போகிறோம், இன்னும் பல விஷயங்கள் கற்றுக்கொண்டு இந்த கிதாபை நாம் என்ன செய்ய போகிறோம், இறுதியை நாம் நெருங்கிவிட்டோம். அல்லாஹு தஆலா இந்த கிதாபை எழுதிய ஆசிரியர்களுக்கு மிக பெரும் கூலியை தருவானாக. இன்னும் இந்த கிதாபின் மூலம் நாம் பலன் அடைந்ததற்கான கூலியும் அவங்களுக்கு அல்லாஹ் அதிகமாக தருவானாக.
இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இலாஃபத் என்ற பொது தலைப்பின் கீழ் மூன்று பாடங்கள் நாம் பார்த்து இருக்கிறோம். முதலாவது பாடம் இலாஃபத்தே மானவியா வல் லஃப்தியா. இலாஃபத்தே மானவி என்றால் முலாஃபுக்கு இந்த இலாஃபத்தின் மூலம் மாரிஃபாவாகவோ இல்ல ஹாஸாகவோ மாறினால் அது இலாஃபத்தே மானவியா என்றும், இலாஃபத்தே லஃப்தியா என்றால் மாரிஃபாவாகவோ அல்லது ஹாஸாகவோ இந்த இலாஃபத்தின் மூலம் நடக்காது, ஆனால் வார்த்தையில் மாற்றம் வரும், அதனால்தான் வார்த்தை சார்ந்த இலாஃபத் என்று பார்த்தோம். அதே போல இலாஃபத்தே மானவியாவில் முலாஃபுக்கு அலிஃப்லாம் வரக்கூடாது என்றும், இலாஃபத்தே லஃப்லியாவில் நான்கு விஷயம், நான்கு நிலைமையில் முலாஃபில் அலிஃப்லாம் வரலாம். அந்த முலாஃப் தஸ்னியாவாக இருந்தால், அந்த முலாஃப் ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தால், அல்லது அந்த முலாஃப் இலிஹிக்கு அலிஃப்லாம் இருந்தால், அல்லது முலாஃப் இலிஹி ஒரு அலிஃப்லாமின் பக்கம் கொண்டு இணைக்கப்பட்டிருந்தால் இந்த முலாஃபுக்கு அலிஃப்லாம் வரலாம் என்ற விஷயங்களை இந்த முதல் பாடத்தில் நாம் பார்த்தோம். அதே போல் இரண்டாவது பாடத்தில் நாம் ஒரு முத்தக்கல்லிமுடைய யா, தன்னிலையை குறிக்கக்கூடிய ஒரு யாவின் பக்கம் இணைக்கப்பட்ட அந்த முலாஃபுடைய சட்டத்தை பார்த்தோம். அப்ப ஒரு நான்கு நிலைமையில் கண்டிப்பாக அந்த முத்தக்கல்லிமுடைய யாவுக்கு ஃபதஹ் வர வேண்டும் என்று பார்த்தோம் அல்லவா? அந்த நான்கு நிலைமைகள் என்ன என்ன? அந்த முலாஃப் மன்கூஸாக இருந்தாலோ, அந்த முலாஃப் மக்சூராக இருந்தாலோ, அந்த முலாஃப் தஸ்னியா முசன்னாவாக இருந்தாலோ, அந்த முலாஃப் ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தாலோ, அப்பொழுது முலாஃப் இலேஹி யாவுல் முத்தக்கல்லிமாக இருந்தால் அந்த யாவுக்கு ஃபதஹ் கண்டிப்பாக வர வேண்டும். இந்த நான்கு நிலைமை தவிர முலாஃப் எப்படி இருந்தாலும் சரி, அந்த முலாஃபுக்கு இந்த யாவுல் முத்தக்கல்லிமனை நாம் சேர்த்து இலாஃபத்தில் எழுதினோம் என்றால் அந்த யாவுல் முத்தக்கல்லிமுக்கு ஃபத்தஹும் வரலாம், சுக்குனு வைத்தும் படிக்கலாம் என்று நாம் பார்த்தோம். அப்போ அந்த நான்கு நிலைமைகளில் முலாஃபுடைய கடைசி சுக்குனில் தான் இருக்க வேண்டும். அந்த நான்கு நிலைமையில் அல்லாத மற்ற எல்லா நிலைமைகளும் அந்த முலாஃபுடைய கடைசி யாவுக்கு தோதுவாக கசரில் தான் இருக்க வேண்டும் என்பதையும் நாம் இந்த பாடத்தில் நாம் பார்த்தோம் தெளிவாக. அதே போல் இறுதியாக மூன்றாவது பாடம், மா யுலாஃபு இலல் ஜும்லத்தி உஜூபன் வ ஜவாசன், அவசியமான முறையிலும் இன்னும் ஆகுமான முறையிலும் ஒரு வாசகத்தின் பக்கம் இணைக்கப்படும் ஒன்று என்பதை மூன்றாவது பாடத்தில் பார்த்தோம். இதில் ஹைசு, இத், இதா இது மூன்றுமே லர்ஃபுகளாகும். காலத்தையும் இடங்களையும் குறிக்கக்கூடிய சில லர்ஃபுகளாகும். அதை தெளிவாக பாடத்தை நாம் கண்டோம். இந்த மூன்றுமே பின்னாடி ஒரு வாசகத்தின் பக்கம்தான் கண்டிப்பாக இணைக்க வேண்டும். ஒரு தனிப்பட்ட முஃப்ரதான ஒரு தனிப்பட்ட வார்த்தையில் இணையாது, இணைக்கக்கூடாது. அப்போ அவசியமான முறையில் ஒரு வாசகத்தின் பக்கம்தான் இணைக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பாடத்தில் நாம் பார்த்தோம். இந்த ஹைசு, இத், இதா என்ற மூன்றை மட்டும். அதற்கு பிறகு முபகமான மூடலான ஒரு காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் சொல் முலாஃபாக இருந்தால், உதாரணமாக ஹீன், வக்து இதை போன்று பெயர் சொல் என்னவாக இருந்தால் முலாஃபாக இருந்து அதை ஒரு வார்த்தையின் பக்கமும் நாம் என்ன செய்யலாம், அதை இலாஃபத் செய்யலாம். ஒரு வாசகத்தின் பக்கமும் அந்த ஹீனு, வக்து போன்ற முபகமான காலத்தை குறிக்கக்கூடிய அந்த இஸ்மை ஒரு வாசகத்தின் பக்கம் இலாஃபத் செய்யலாம், ஒரு தனிப்பட்ட வார்த்தையின் மீது இலாஃபத் செய்யலாம். அப்படி இலாஃபத் செய்யும் பொழுது அந்த மூடலான குறிக்கக்கூடிய அந்த வக்து, ஹீனு போன்ற அந்த பெயர் சொல்லுக்கு நம்ம ஏராபும் வழங்கலாம். முன்னாடி ஆம்பளை கவனித்து ஏராபும் வழங்கலாம், அதுக்கு ஃபதஹின் மீது முப்னியாவும் படிக்கலாம் என்றதை எல்லாம் நாம் பார்த்தோம். ஆக இந்த மூன்று பாடங்களுக்கான மொத்த பயிற்சிகளையும் தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட மூன்று பாடங்கள் நம்ம பார்த்து விட்டோம். அதற்கு சேர்த்து கிட்டத்தட்ட 15 பயிற்சிகள் நம்மளுக்கு மொத்தமாக கொடுத்துள்ளார்கள். ஆகவே இந்த மூன்றையும் கருத்தில் கொண்டு இந்த மூன்றையும் நாம் மறக்காமல் இருந்தால்தான் பயிற்சி இலகுவாக முடியும். வாருங்கள், இப்பொழுது நாம் ஒவ்வொரு பயிற்சியாக காண இருக்கிறோம். வாருங்கள், தொடர்ந்து பயிற்சிகளை காண்போமா? எட்டாவது பயிற்சி, பயிற்சி 8. பையின் ஃபி ஐயில் அம்சிலத்தில் ஆத்தியதி யஜூசு இஅராபு இஸ்மி ஜமானி வ பினாஉஹு அலல் ஃபதஹி. பின்வரக்கூடிய எந்த உதாரணங்களிலே இஸ்மு ஜமானை இஅராபாக்குவது கூடும், இன்னும் ஃபதஹின் மீது அந்த இஸ்மு ஜமானை பினா மப்னியாக்குவது கூடும் என்பதை நீ விளக்கு. அப்ப பின்வரக்கூடிய உதாரணங்களிலே அந்த இஸ்மு ஜமானை இஅராபாக்குவது, இஸ்மு ஜமான்னா காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் சொல். இப்ப காலத்தை குறிக்கக்கூடிய அந்த பெயர் சொல்லுக்கு ஏராப் வழங்குவது கூடும். அதே போல அந்த இஸ்மு ஜமான் காலத்தை குறிக்கக்கூடிய அந்த பெயர் சொல்லு ஃபத்தஹின் மீது மப்னியாக்குவதும் கூடும் என்பதை விளக்கு. எந்த உதாரணங்களிலே அது ரெண்டுமே கூடும், அதை யாராவும் வழங்கலாம், அதே போல பினாவாக்கலாம் என்பதை விளக்கு. ஒதுக்குறி சபப, இன்னும் காரணத்தை கூறு. அப்ப நம்ம படிச்சிருக்கோம், இஸ்மு ஜமான் எப்பொழுது முபகமாக இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட நேரத்தை குறிக்காமல் மூடலாக ஒரு காலத்தை குறித்தால் அந்த இஸ்மு ஜமான நம்ம என்ன செய்யலாம், அது ஃபத்தஹின் மீது மப்னியாக படிக்கலாம், இல்ல முன்னாடி வரக்கூடிய ஆமிலை கவனித்து அதற்கு யாராவும் வழங்கலாம் என்பதை படித்தோம் அல்லவா? அந்த பயிற்சி தான் இப்ப பார்க்க போகிறோம். வாருங்கள், இதோடைய அர்த்தங்களையும் அதே போல அவர்கள் கூறியதை போல எதுக்கெல்லாம் இங்கே யாராவும் வழங்கலாம், ஃபத்தஹும் வழங்குவது ரெண்டுமே கூடும் என்பதை நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாமா? இப்ப பாருங்க, முதல்ல என்ன சொல்லியிருக்காங்க? சாஅத்தனி ஃபி வக்தி ஷதாஇதி, எனக்கு நீ உதவி செய்தாய், எனக்கு நீ உதவி செய்தாய். சாஅத்தனி எனக்கு நீ உதவி செய்தாய், ஃபி வக்தி ஷதாஇதி இக்கட்டான கடுமையான கஷ்டங்களின் நேரத்திலே எனக்கு நீ உதவி செய்தாய். அப்ப இதுல கூடுமா கூடாதா அப்படின்னு தான் என்ன செய்யணும் பார்க்க போறோம். சரியா? அப்ப இங்க கொடுத்துருக்காங்களே இந்த இதெல்லாம், இதுலலாம் கூடாது. இதுலலாம் என்ன செய்யாது, குறிப்பிடுவது கூடாது. அதாவது ரெண்டுமே, அதாவது வக்துன்றது தானே இங்க, இந்த வக்துக்கு என்னது, அதே போல இங்க வக்து வந்திருக்குதா, அதே போல இங்க ஜமன் வந்திருக்குதா, அதே போல இங்க யோம் வந்திருக்கா. இந்த விஷயங்கள் எல்லாம் என்ன செய்ய முடியாது, ரெண்டுமே செய்ய முடியாது, ஒண்ணுதான் செய்ய முடியும். என்னது, ஏராப் தான் வழங்க முடியும். முன்னாடி உள்ளது கவனிச்சு ஆமில கவனிச்சு நம்ம ஏராப் வழங்கணும். இதுல ஃபதஹின் மீது மப்னியாக்க முடியாது. சரியா? காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுவெல்லாம் பின்னாடி ஒரு ஜும்லாவின் பக்கம் இணைக்கப்படவில்லை. இது வரும் பொழுது பின்னாடி ஒரு ஜும்லாவின் பக்கம் இணைத்து வரும் பொழுது அப்பொழுதுதான் ரெண்டுமே ஏராபும் வழங்கலாம், அதே போல என்னவும் செய்யலாம், ஃபத்தஹின் மீது மப்னியாவும் படிக்கலாம். நாம் பாடத்திலே பார்த்தோம். ஆனா இதில் பின்னாலாம் பாருங்க, அலிஃப்லாம் முஃப்ரதின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கு. சரியா? அப்ப முஃப்ரதின் பக்கம் இதெல்லாம் இணைக்கப்பட்டால் என்னவாகாது, ஒரு ஜும்லாவின் பக்கம் இணைத்தால் தான் ரெண்டுமே வரும். இங்கே வரக்கூடிய எந்த ஒரு வார்த்தையும், அதாவது காலத்தை குறிக்கக்கூடிய இஸ்மு ஜமானாக வரக்கூடிய எந்த ஒரு வார்த்தையும் ஒரு வார்த்தை வாசகத்தின் பக்கம் இணைக்கப்படவில்லை. அதனால்தான் என்னது, இங்க எதுக்குமே நம்ம ரெண்டுமே கொடுக்க முடியாது, ஏராப் தான் கொடுத்தாகணும். முன்னாடி உள்ள ஆமலை கவனிச்சு ஏராப் தான் கொடுக்கணும். சரியா? ஆனா இங்க இருக்கிறதெல்லாம் பாருங்களேன், இங்க உள்ள எல்லாமே பின்னாடி ஒரு வாசகம் ஜும்லாவின் பக்கம் தான் இணைக்கப்பட்டிருக்கும். அதான் பின்னாடி நம்ம விளக்குவோம். சரியா? அப்ப இங்க அந்த நான்கு வாசகமும் ஒரு வாசகத்தின் பக்கம் அந்த இஸ்மு ஜமான் இணைக்கப்படாததினால் இங்க யாரா மட்டும்தான் வழங்க வேண்டும். சரி, அதனால நாளத்தையும் நம்ம ஃபர்ஸ்ட் டக்குன்னு படிச்சிருவோமா? இப்ப அடுத்து பாருங்க ரெண்டாவது. இப்ப ரெண்டாவது என்ன சொல்றாங்க? சரகல் லிஸ்ஸு வக்தல் ஃபஜ்ரி, பகல் நேரத்தில் திருடன் திருடினான். சரியா? அதே போல அடுத்து பாருங்க, இஷ்தத்துல் பர்து ஃபி ஜமனி ஷிதாஇ, குளிர்காலத்திலே குளிர் கடுமையாகும். சரியா? இப்ப குளிர்காலத்திலே குளிர் கடுமையாகும். அடுத்து பாருங்க, விஅது நான் விற்றேன், ஃபி யௌமி இர்திஃபாஇ ஸிஅரி, விலை உயரும் நாளிலே, விலை உயர்ந்த நாளிலே, அதாவது அந்த பொருள் எந்த பொருளை வித்தானோ அந்த பொருளுடைய விலை உயர்ந்த அந்த நாளிலே நான் விற்றேன். சரியா? அப்ப எல்லாத்தையும் சொல்லியாச்சா? அர்த்தம் பார்த்தியாச்சா? இது காரணமும் நம்ம சொல்லியாச்சா?
அப்ப இதுல எல்லாமே அந்த வக்த் என்பது பின்னாடி ஒரு வாசகத்தின் பக்கம் இணைக்கப்படவில்லை, ஒரு தனிப்பட்ட ஒரு வார்த்தையின் பக்கம் தான் இணைக்கப்பட்டிருக்கு. அதனால இதுவெல்லாம் ஏராப் தான் வழங்கியாக வேண்டும். சரியா? இப்ப பாருங்க, இதை பார்ப்போம். இதுல ரெண்டுமே கூடும். காரணம் என்னன்னா பின்னாடி அது ஒரு வாசகத்தின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கும். அதனாலதான் பாருங்க என்ன கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க, தயக்கல்து அலா ஹீனி அத்தனல் முஅத்தினு. ஹீனின்னு படிக்கலாம், இல்ல ஃபத்தஹின் மீது அப்படியாக ஹீனன் கூட படிக்கலாம். சரியா? அப்ப ஹீனி ஹீன ரெண்டுமே படிக்கலாம். அப்ப ஹீனி அத்தனல் முஅத்தினு, முஅத்தின் பாங்கு சொல்பவர் பாங்கு சொல்லும் சமயத்தில் நான் விழித்தேன். அப்ப இங்க ரெண்டுமே கூடும். இஸ்மு ஜமானி முபஹமுன், இந்த ஹீன் என்ற வார்த்தை நேரம், அவ்வளவுதான் அர்த்தம். அது எந்த நேரம் குறிப்பில்லைல்ல. அப்ப இந்த இஸ்மு ஜமான் காலத்தை குறிக்கக்கூடிய இந்த பெயர் சொல் முபஹமுன் மூடலாக்கப்பட்டதாக இருக்கிறது. முலாஃபுன் இலல் ஜும்லத்தி ஒரு வாசகத்தின் பக்கம் இணைக்கப்பட்டதா இருக்கு. இப்ப அதினல் அத்தனல் முஅத்தினுன்றது என்னது? ஒரு வாசகம் தானே. அப்ப ஜும்லா ஃபேலியா தானே, அந்த வாசகத்தின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கு. அதனால ஹீனின்னு அலாவ ஜவனிச்சு இந்த ஆமிலுக்கு தோதுவா ஜார் மஜ்ரூரா யாரா கொடுக்கலாம். அதே மாதிரி ஹீனான்னு ஃபத்தஹின் மீது அப்படியாக படிக்கலாம். சரியா? சரியா? அடுத்து பாருங்க, ரெண்டாவது என்ன சொல்றாங்க, மலா ஜமனுன் யுபாஉ ஃபீஹி ரகீகு, அடிமைகள் விற்கப்படும் காலம் கடந்து விட்டது. அப்ப ஜமன் ஜமனு அப்படின்னு படிக்கலாம், இல்லாட்டி இலாஃபத்துல படிக்கலாம், இல்லாட்டி ஜமன ஃபத்தஹின் மீது மப்னியாகவும் படிக்கலாம். காரணம், இந்த ஜமன என்ற வார்த்தை பின்னாடி வரக்கூடிய இந்த இஸ்மு ஜமான் மூடலாக இருக்கிறது. காலம் அது எந்த காலம் குறிப்பிடாதுல, ஜமன்னா வெறும் காலம், அது எந்த காலம் தெரியல, மூடலாக தானே இருக்கு. இப்போ மூடலாக இருக்கக்கூடிய ஒரு இஸ்மு ஜமான் ஒரு இலாஃபத்தின் பக்கம், ஒரு வாசகத்தின் பக்கம் இலாஃபத் செய்யப்பட்டிருக்கு. ஜும்லா ஃபேலியாக தானே இது, எல்லாத்துக்கும் அதே தான் காரணம். வாருங்கள், இப்போ அர்த்தத்தை மட்டும் நான் கூறிவிடுகிறேன். பாருங்க, இஸ்மு ஜமான் இது ஒரு காலத்தை குறிக்கக்கூடிய பெயர் சொல். முபஹமுன், இந்த இஸ்மு ஜமான் என்பது ஜமான் என்ற இந்த இஸ்மு ஜமான் ஆகிறது முபஹமுன் மூடலாக்கப்பட்டதா இருக்கிறது. முலாஃபுன் இலல் ஜும்லத்தி ஒரு வாசகத்தின் பக்கம் இணைக்கப்பட்டதா இருக்கு. சரியா? இப்ப அடுத்து பாருங்க என்ன சொல்றாங்க, ஹாதா அவானு யுஸ்ரஉ ஃபீஹில் கஸபு, இதுவாகிறது கஸபு. அப்ப கசப் என்றால் கரும்பு, கரும்பு நடப்படும் ஒரு நேரமாக இருக்கிறது. கரும்பு நடப்படும் ஒரு நேரமாக இருக்கிறது. அவானுனா நேரம், கரும்பு நடப்படும் நேரமாக இருக்கிறது. இப்ப அவான் என்பது முபகமான மூடலான காலத்தை குறிக்கக்கூடிய நேரம்னு அர்த்தம் கொடுக்கும். சரியா? இப்ப இஸ்மு ஜமானி காலத்தை குறிக்கக்கூடிய இந்த பெயர் சொல்லாகிறது முபகமுன் மூடலாக்கப்பட்டதா இருக்கிறது. முலாஃபுன் இலல் ஜும்லத்தி பின்வரும் வாசகத்தின் ஒரு வாசகத்தின் பக்கம் இணைக்கப்பட்டதா இருக்கு. யுஸ்ரஉல் கசபுன்ற அந்த ஜும்லா ஃபேலியாவின் பக்கம் இணைக்கப்பட்டதா இருக்கு. அப்ப அவானுன்னு படிக்கலாம், அவான ஃபத்தஹின் மீது அப்படியே படிக்கலாம். அடுத்து பாருங்க, ஹாதா யோமு யன்ஃபஉல் ஜத்து, இதுவாகிறது முயற்சி பலன் தரும் நாளாக இருக்கிறது. இப்ப யௌமுன்னு படிக்கலாம், யோமன்னு படிக்கலாம். காரணம் ஒரு இது யௌமுன்றது ஒரு நாள் அப்படின்னு முபகமான இஸ்மு ஜமானாக இருக்கிறது. ஒரு வாசகத்தின் பக்கம் அது இலாஃபத் செய்யப்பட்டு முதாஃபாக வந்திருக்கு. இப்ப இஸ்மு ஜமானி இந்த காலத்தை குறிக்கக்கூடிய இந்த பெயர் சொல்லாகிறது முபகம் மூடலாக்கப்பட்டதாக இருக்கிறது. முலாஃப் நிலல் ஜும்லத்தி ஒரு வாசகத்தின் பக்கம் இணைக்கப்பட்டதாக இருக்கிறது. இப்ப என்ஃபால் ஜத்துன்றது என்னது?
என்ஃபால் ஜித்துன்னு படிக்கணும். சரியா? இப்ப என்ஃபால் ஜித்து முயற்சி பலன் தரும்னால இப்ப என்ஃபால் ஜித்துன்றது முலாரி, அதாவது ஃபேல் ஜும்லா ஃபேலியா, முலாரியான ஃபேலி கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஜும்லா ஃபேலியா. அப்போ ஒரு ஜும்லா என் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கு. சரியா? இப்ப பாருங்கள், எட்டாவது பயிற்சி முடிச்சாச்சா? இப்போ ஒன்பதாவது பயிற்சி பாருங்க. ஒன்பதாவது பயிற்சி என்ன சொல்றாங்க? பாருங்க, ஒன்பதாவது பயிற்சி ஃபி ஐயில் அம்சிலத்தி, எந்த உதாரணங்களிலே யஜூசு ஃபி யாஇல் முத்தகல்லிமி அத்தஸ்கீனு வல் ஃபதஹு, தன்னிலையை குறிக்கக்கூடிய அந்த யாவிலே சுக்கூனும் இன்னும் ஃபதஹும் கூடும். இப்ப எந்த உதாரணங்கள் எல்லாம் முத்தக்கல்லிமுடைய யா இருக்குல்ல, அந்த யால சுக்குனும் கூடும் ஃபதஹும் கூடும் என்பதை என்னது கூடும் என்பதை நம்ம சொல்லணும். சரியா? வஃபி ஐயிஹா, இன்னும் எந்த உதாரணங்களிலே எஜிபுல் ஃபதஹு, ஃபதஹு அவசியமாகும். இப்ப எந்த உதாரணங்கள் எல்லாம் முத்தக்கல்லிமுடைய யால சுக்கூனும் கூடும் ஃபத்தஹும் கூடும், அதே போல எந்த உதாரணங்கள் எல்லாம் ஃபதஹு தான் கண்டிப்பா கொடுக்கணும் என்பதை கேட்கிறாங்க கேள்வியா. பையினி சபப ஃபில் ஹாலைனி, ரெண்டு நிலைமையிலும் காரணத்தை விளக்கு. அப்ப சுக்கூனும் ஃபத்தஹ் ரெண்டுமே கூடும்னா அதோடைய காரணத்தை விளக்கணும். அடுத்த ஃபத்தஹ் கண்டிப்பா ஃபத்தஹ் அவசியமா கொடுக்கணும்னா அதுக்கான காரணத்தையும் விளக்கு. சரியா? அவ்வளவுதான். வாருங்கள், இதை நாம் பாடத்தில் படித்துள்ளோம். அதை தான் என்ன செய்கிறார்கள் இப்பொழுது அதோடைய பயிற்சியை தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். வாருங்கள், பயிற்சியை பார்ப்போமா? அப்ப என்ன சொல்றாங்க எட்டாவது பயிற்சியில? ஒன்பதாவது பயிற்சி பாருங்க. ஹா உலாஇ இஹ்வானி. அப்ப ஹா உலாய், இப்ப முதல்ல என்ன செய்ய போறோம்? சுக்கூனும் கொடுக்கறது ஃபத்தஹும் கொடுக்கறது ரெண்டுமே கூடும். அந்த இடத்த பார்த்துருவோம். அடுத்தது ஃபத்தஹ் மட்டும்தான் கண்டிப்பா கொடுக்கணும், அது நம்ம பின்னாடி பார்ப்போம். சரியா? வேணா ஒரு தடவை பாடத்தை சொல்ல வேண்டும் என்றால் சுருக்கமா என்னது, நான்கு நிலைமையில் கண்டிப்பா ஃபத்தஹ் தான் கொடுக்கணும். மன்கூஸாக இருந்தால், இஸ்மு மன்கூஸாக இருந்தால், மக்சூராக இருந்தால், தஸ்னியாவாக இருந்தால், ஜம்முவாக இருந்தால், ஜம்மு தக்கர் சாலிமாக இருந்தால், இந்த நான்கு நிலைமையில் அந்த யாழ் முத்தக்கல்லிம் இலாஃபத் முதாஃப் இலைஹியாக வரும் பொழுது என்னதான் கொடுக்கணும்? ஃபத்தஹ் தான் கொடுக்கணும். இதை தாண்டி எப்படி வந்தாலும் அதுக்கு ஃபத்தஹும் கொடுக்கலாம், சுக்கூனும் கொடுக்கலாம். இதுதான். வாருங்கள் பார்ப்போமா? ஹா உலாஇ இஹ்வானி, இவர்கள் ஆகிறவர்கள் என்னுடைய மரியாதைக்குரிய அல் முஹத்தபூன ஒழுக்கம் கற்பிக்கப்பட்ட சகோதரர்களாக, என்னுடைய சகோதரர்களாக இருக்கிறார்கள், என்னுடைய ஒழுக்கம் கற்பிக்கப்பட்ட சகோதரர்களாக இருக்கிறார்கள். இப்ப இஹ்வானி அப்படின்னு சுக்குன் வச்சும் படிக்கலாம், இஹ்வானிய அப்படின்னு படிக்கலாம். சரியா? யா அல் இஸ்மு, இந்த இஸ்மாகிறது முலாஃபுன் இலா யா இல் முத்தக்கல்லிமி, இஹ்வான் என்ற இஸ்மாகிறது தன்னிலை குறிக்கக்கூடிய யாவின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கு. வலைச மகசூரன், அது மகசூராகவும் இல்லை. நம்ம மகசூர் மன்கூசுக்கெல்லாம் தெளிவா அர்த்தம் பார்த்துட்டோம். மறுபடியும் இந்த ஒரு இடத்துல மட்டும் ஒரு முறை கூறிவிடலாம். மக்சூர் என்றால் ஒரு இஸ்மின் கடைசி அலிஃப் வந்து அசல் அலிஃப் வந்து அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் இருந்தால் அது மக்சூர். சரியா? அப்ப மக்சூர் ஆக்கப்பட்டதாகவும் அந்த இஸ்மு இல்லை. வலா மன்கூசன், அந்த இஸ்மு மன்கூஸ் ஆகவும் இல்லை. மன்கூஸ்னா கடைசியில அசல் யா வந்து அதுக்கு முன்னாடி கசர் வந்தால் அது மன்கூஸ். அப்ப அந்த வார்த்தை இந்த இஹ்வான் என்ற வார்த்தை மன்கூஸ் ஆக்கப்பட்டதாகவும் இல்லை. வலா முசன்னன், இன்னும் இரட்டிப்பாக்கப்பட்ட இருமை என்ற அர்த்தம் கொடுக்கப்பட்டதாகவும் இல்லை. வலா மஜ்மூஅன், இன்னும் பன்மையாக்கப்பட்டதாகவும் இல்லை. ஜம் முதக்கரின் சாலிமன், ஜம்மு முதக்கர் சாலிம் ஆண்பால் பன்மை சாலிமான ஜம்மு முதக்கர் சாலிம் என்றால் முஃப்ரதிலிருந்து பன்மை எடுக்கும் பொழுது அதுல எந்த ஒரு முஃப்ரதில் எந்த மாற்றமும் இல்லாமல் கடைசியில் மட்டும் வாவ்னூன் சேர்த்தால் அது ஜம்மு முதக்கர் சாலிம். அப்படி ஜம்மு முதக்கர் சாலிமான பன்மையாக்கப்பட்டதாகவும் இல்லை. நான் சொன்னல, இந்த நாலுமே இல்லாட்டி என்ன செய்யலாம்? யாவுக்கு சுக்குனும் கொடுக்கலாம், ஃபத்தஹும் கொடுக்கலாம். இப்ப நாலுமே இல்லை, அதான் காரணம். இந்த இஹ்வான் என்ற வார்த்தை என்னவும் கிடையாது, மன்கூசாவும் இல்லை. இஹ்வான் என்ற வார்த்தை மன்கூசாகவும் இல்லை, மக்சூராகவும் இல்லை, தஸ்னியாவாகவும் இல்லை, ஜம்மு முதக்கர் சாலிமாவும் இல்லை. அதனால ரெண்டுமே கொடுக்கும். அடுத்து பாருங்க, ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க? அந்த முர்ஷிதி இலல் ஹைரி. இப்ப முர்ஷிதின்னு படிக்கலாம், முர்ஷிதிய அப்படின்னு படிக்கலாம். சரியா? அப்ப அந்த என்ன, நீ ஆகிறவன் எனக்கு நேர்வழி காட்டக்கூடியவனாக இருக்கிறாய், இலல் ஹைரி நலவின் பக்கம் என்னை நேர்வழி காட்டக்கூடியவனாக இருக்கிறாய். இப்ப முர்ஷித் என்பதற்கு யாவுக்கு சுக்குனு கொடுக்கலாம், ஃபத்தகம் கொடுக்கலாம். அது காரணம் சொல்ல போறோம். அல் இஸ்மு முர்ஷித் என்ற அந்த இஸ்மாகிறது பெயர் சொல்லாகிறது. முலாஃபுன் இலா யாயின் முத்தக்கல்லிமி தன்னிலையை குறிக்கக்கூடிய யாவின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கு. வலைசை மக்சூரன், இன்னும் அந்த இஸ்ம் என்பது முர்ஷித் என்ற அந்த பெயர் சொல்லாகிறது மக்சூராக இல்லை, வலா மன்கூசன் மன்கூசாகவும் இல்லை, வலா முசன்னன் முசன்னாவாகவும் இல்லை, வலா மஜ்மூஅன் ஜம்அ முதக்கரின் சாலிமன் ஜம் முதக்கர் சாலிமான பன்மையாக்கப்பட்டதாகவும் இல்லை. இப்போ மக்சூர் மன்கூஸ்லாம் நம்ம பாடத்துலையும் தெளிவா பார்த்துட்டோம். இங்கே என்னது சொல்லணும்னா இதை அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது முக்கியமான வார்த்தை. மக்சூர் என்றால் அலிஃப், அசல் அலிஃப் வந்து அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் இருந்தால் அந்த இஸ்முக்கு பேர் மக்சூர் என்பார்கள். அசல் யா வந்து அதுக்கு முன்னாடி கசர் இருந்தால் அந்த இஸ்முக்கு பேர் மன்கூஸ் என்பார்கள். இப்ப இருமை முசன்னா ஜம்முதக்க சன்னா பல தடவை பார்த்துட்டோம். அப்ப இந்த நாலுமாக அந்த இஸ்மி இல்லை, முர்ஷித் என்ற இஸ்மி இல்லை. அதனால யாவுக்கு முர்ஷிதீன்னு சுக்குனும் கொடுக்கலாம், முர்ஷிதியன்னு என்ன செய்யலாம், ஃபத்தஹும் கொடுக்கலாம். இப்ப நம்ம பார்க்க போற இந்த விஷயங்கள்ல ஃபத்தஹ் தான் கொடுக்கணும். அதான் இப்ப என்ன செய்ய போறோம், நம்ம பார்க்க போறோம். பார்ப்போமா? பாருங்க. அத்தீஉ, அப்ப அத்தீஉ நான் வழிபடுவேன். சரியா? வாலி தைய வஜமீஅ முஅல்லிமிய. சரியா? வஜமீஅ முஅல்லிமிய. அப்ப என்னுடைய இரு பெற்றோர்களுக்கு நான் வழிபடுவேன். வஜமீஅ முஅல்லிமிய என்னுடைய அனைத்து ஆசிரியர்களுக்கும் நான் வழிபடுவேன். அப்ப பாருங்க, நமக்கு தெரியும் முசன்னாவா இருக்கு. வாலிதை இரு பெற்றோர் அப்படின்னு என்னது, இருவரை குறிக்கக்கூடிய வார்த்தை. முஅல்லிமிய ஆசிரியர்கள் பன்மை. அதே போல இரு கடைசியில வாவ்னூன் வரக்கூடிய முஅல்லிமூன தானே, அது இலாஃபத்தின் சமயத்துல என்னவா இருக்கு, நூன் போக்கப்பட்டு முத்தக்கல்லிமுடைய யாவுக்கு தொதுவா யா போக்க என்னது மாறி முஅல்லிமியன் வந்திருக்கு. இதோடைய விளக்கம்லாம் நம்ம பாடத்துல தெளிவா சொல்லிட்டோம். அப்ப என்னதான் இருந்தாலும் முஅல்லிமூன பன்மை ஜமு முதக்கர் சாலிம் தான் இங்க என்ன வந்திருக்கு. அப்ப தஸ்னியாவாக வந்தாலும் ஜமு முதக்கர் சாலிமாக வந்தாலும் என்னதான் யாவுக்கு ஃபதஹ் தான் கொடுக்க வேண்டும். யால் முத்தக்கல்லிமுக்கு ஃபதஹ் தான் கண்டிப்பா கொடுக்கணும், சுக்குன் கொடுக்க கூடாது. அதுதான் இப்ப படிக்க போறோம் பாருங்க. அல் இஸ்மு, இந்த இஸ்மாகிறது வாலிதைய என்ற இந்த பெயர் சொல்லும், முஅல்லிமி என்ற பெயர் சொல்லும், முலாஃபுன் இலா யா இல் முத்தக்கல்லிமி, தன்னிலையை குறிக்கக்கூடிய யாவின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கு. வஹுவ முசன்னன் ஃபி கலிமதி வாலிதைய, வாலிதைய என்ற வார்த்தையிலே இருமையை குறிப்பாக்கப்பட்டதாக இருக்கிறது. வஜம்உ முதக்கரின் சாலிமுன், இன்னும் ஆண்பால் பன்மை சாலிமான ஆண்பால் பன்மையாக இருக்கிறது. ஃபி கலிமதி முஅல்லிமிய, முஅல்லிமிய என்ற வார்த்தையில ஜம்மு முதக்கர் சாலிமாக இருக்கிறது. அப்ப இந்த வார்த்தையில முஅல்லிமூன அப்படின்னு ஜம்மு முதக்கர் சாலிம், இதுல வாலிதா வாலிதைய என்னது அதீஉன்றதுக்கு இது மஃபூல் தானே, மஃபூலுக்கு அடையாளமா யா தானே கொடுப்போம். அதனாலதான் யா வந்து வாலிதையன்னு படிச்சோம், இணைச்சு இதெல்லாம் செஞ்சு நம்ம படிச்சோம். சரியா? இப்ப என்னதான் இருந்தாலும் முலாஃபு இந்த இஸ்மில ரெண்டுமே தஸ்னியாவா வந்துருச்சு. இங்க ஜம்மு தக்கர் சாலிமாக இருந்துச்சு. அதனால யா முத்தக்கல்லிமுக்கு என்னதான் கொடுக்கணும்? ஃபதஹ் தான் கொடுக்கணும். அடுத்து பாருங்க, அதாய லஹும் ஃபதுலுன் அலைய, அவர்களுக்கு என்னை தவிர மற்றவர் ஃபதுலுன் அலைய என்னை விட சிறப்பானவராக இருக்கிறார். அப்ப இங்க அதாயன்னு வரணும், இதான் கொடுத்துட்டாங்க. சரியா? அப்ப ஐனுக்கு ஃபதஹ் வரணும். ஓகேவா? இதில் அதா என்பது மக்சூர் தானே, கடைசியில அலிஃப் வந்து அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்திருக்கு, அசல் அலிஃப் வந்து அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்திருக்கு. அதனால இது மக்சூரான வார்த்தை. அதன் பக்கம் முத்தக்கல்லிமுடைய யா சேர்த்திருக்கோம். ஓகேவா? அப்ப யாவுக்கு என்ன செய்யணும்? கண்டிப்பா ஃபத்தஹ் கொடுப்பது அவசியமாகும். அப்ப அல் இஸ்மு, இந்த இஸ்மாகிறது இதா என்ற இஸ்மாகிறது பெயர் சொல்லாகிறது. முலாஃபுன் இலா யா இல் முத்தக்கல்லிமி, முத்தக்கல்லிம் தன்னிலை குறிக்கக்கூடிய யாவின் பக்கம் இணைக்கப்பட்டதாக இருக்கிறது. வஹுவ மக்சூருன், இன்னும் அதுவாகிறது மக்சூராக இருக்கிறது. ஏன் மக்சூர்? அசல் அலீஃப் வந்து அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்தால என்னது மக்சூர்ல. அப்ப இது அலீஃப் அசல் வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்திருக்கு, அதனால இது மக்சூர். அப்ப மக்சூரின் பக்கம் யாயில் முத்தக்கல்லிம் சேர்த்தா கண்டிப்பா என்ன செய்யணும்? ஃபத்தஹ் தான் செய்யணும் யாவுக்கு. அடுத்து பாருங்க, அஹூக உன்னுடைய சகோதரன், ஹாதிய எனக்கு நேர்வழி காட்டக்கூடியவனாக இருக்கிறான். சரி, நலவின் பக்கம் எனக்கு நேர்வழி காட்டக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப ஹாதி, அப்ப கடைசியில அசல் யா வந்து அதுக்கு முன்னாடி கசர் வந்தா அது மன்கூசுன்னு படிச்சிருக்கோம். அந்த ஹாதி என்பதின் பக்கம் முத்தக்கல்லிமுடைய யா சேரும் பொழுது ஹாதிய அப்படின்னு மாறுச்சு. இப்ப ஹாதிய, அப்ப எனக்கு நேர்வழி காட்டக்கூடியவனாக இருக்கிறான் இலல் ஹைரி நலவின் பக்கம். அப்ப அந்த அல் இஸ்மு ஹாதி என்ற அந்த இஸ்மாகிறது பெயர் சொல்லாகிறது. முலாஃபுன் இலா யாயில் முத்தக்கல்லிமி தன்னிலை குறிக்கக்கூடிய யாவின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கு. ஓஹோ மன்கூசுன், இன்னும் அந்த அந்த பெயர் சொல் அந்த இஸ்ம் என்பது மன்கூசுன், மன்கூஸ் ஆக இருக்கிறது. மன்கூஸ்னா ஒரு வார்த்தையின் கடைசியில் அசல் யா வந்து அதுக்கு முன்னாடி கசர் வந்தால் அது மன்கூஸ். இப்ப ஐநாய என்னுடைய இரு கண்கள் சரியா? என்னுடைய இரு கண்கள் கவியத்தல் இபசாரி, பார்வை கொண்டவை, பார்வையில் வலு கொண்டவை, பலம் கொண்டவையாக இருக்கின்றன. என்னுடைய இரு கண்கள் பார்வையில் பார்ப்பதில் பலம் கொண்டவையாக இருக்கின்றன. இப்ப ஐநான்றது தஸ்னியா. இப்ப தஸ்னியாவின் பக்கம் யாவை சேர்த்திருக்கோம்? அப்ப என்ன செய்யணும்? கண்டிப்பா யாவுக்கு ஃபத்தஹ் தான் செய்யணும். அல் இஸ்மு ஐனா என்ற அந்த பெயர் சொல்லாகிறது முலாஃபுன் இலா யாயில் முத்தகல்லிமி, தன்னிலையை குறிக்கக்கூடிய யாவின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கு. ஒஹுவ இன்னும் அந்த பெயர் சொல்லாகிறது முசன்னன், இரட்டிப்பாக்கப்பட்ட இருமை என்ற அர்த்தம் கொடுக்கப்பட்டதாக இருக்கிறது. அடுத்து சிவாய. அப்ப சிவாய் என்பது என்னை தவிர மற்றவர், என்னை தவிர மற்றவர். யஹாபுல் மௌத்த, மௌத்தை அஞ்சுவார். அப்ப சிவா என்றது பாருங்க, அசல் அலிஃப் வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்திருக்கு. அப்ப இது என்னது? மக்சூர் தானே. மக்சூரோட யார் சேர்க்கும் பொழுது யாவுக்கு ஃபத்தஹ் வர்றது அவசியம். அலிஸ்மு சிவா என்ற அந்த பெயர் சொல்லாகிறது முலாஃபுன் இலா யாயில் முத்தக்கல்லிமி, முத்தக்கல்லிமான தன்னிலை குறிக்கக்கூடிய யாவின் பக்கம் இணைக்கப்பட்டதாக இருக்கிறது. ஹுவ மக்சூருன், இன்னும் அந்த பெயர் சொல் என்பது மக்சூருன், மக்சூராக இருக்கிறது. மக்சூர்னா நம்ம சொல்லியிருக்கோம், ஒரு வார்த்தையின் இறுதியில் அலிஃப் வந்து அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்தால் அது மக்சூரான வார்த்தை. அடுத்து பாருங்க, திராஆய என்னுடைய, சரியா, என்னுடைய இரண்டு கைகளும் எப்படி இருக்கிறது? மஃப்தூலதானி, மஃப்தூலதானி உறுதியானதாக உள்ளன. மஃப்தூல்னா நல்லா புடைத்து இருந்தா அதுக்கு மஃப்தூல்பாங்க. அப்ப புடைத்து உறுதியானதாக இருக்கின்றன. அல் இஸ்மு இந்த பெயர் சொல்லாகிறது திரா என்ற அந்த பெயர் சொல்லாகிறது முதாஃபுன் இலா யாயின் முத்தகல்லிமி, தன்னிலையை குறிக்கக்கூடிய யாவின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கு. இந்த யா தன்னிலை என்னுடைய அப்படின்னு தானே சொன்னோம், அப்ப அதன் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கு. திரா இரு கைகள், என்னுடைய இரு கைகள் தானே சொன்னோம், அப்ப தஸ்னியா இது. அப்ப தஸ்னியாவின் பக்கம் சேர்த்தா யாவுக்கு கண்டிப்பாக யா ஃபத்தஹ் தானே கொடுக்கணும், அதனாலதான் ஃபத்தஹ் கொடுத்தோம். ஒஹுவ முசன்னன், இன்னும் அந்த பெயர் சொல் ஆகிறது கட்டிப்பாக்கப்பட்டதாக இருமை என்ற அர்த்தம் கொடுக்கப்பட்டதாக இருக்கிறது. சரியா? இப்ப இந்த பயிற்சி முடிஞ்சிருச்சா? அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயிற்சி இதுடன் முடிந்து விடைந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து அடுத்தடுத்த பாடங்களை காண்போம். ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.